வணக்கம், உங்களின் Malathy Balan. வணக்கம், உங்களின் Malathy Balan. ஓட்டு போடுவது நமது ஜனநாயக கடமையாகும். ஓட்டு போடுவதை கட்டாய சட்டமாக்க வேண்டும். மக்களில் 4 பிரிவினர் இருக்கின்றனர். ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், செல்வந்தர்கள், பெரும் செல்வந்தர்கள். முதல் 2 வகையை சேர்ந்த மக்களுக்கு அவர்கள் ஓட்டளிக்கவில்லை என்றால் ரேஷன் கார்டை 5 ஆண்டுகளுக்கு முடக்க வேண்டும். அடுத்த 2 ரகத்தை சேர்ந்தவர்கள் ஓட்டளிக்கவில்லை என்றால் பாஸ்போர்ட்டை 5 ஆண்டுகளுக்கு முடக்க வேண்டும். ஒருவேளை தவிர்க்க முடியாத சில காரணங்களால் ஓட்டளிக்காமல் இருந்தால் அதற்கான காரணத்தை தகுந்த ஆதாரத்துடன் தெரிவிக்க வேண்டும். இவையெல்லாம் சரி, ஓட்டுப்பதிவில் நமது பெயரே இல்லை என்றால் அதற்கான அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும். வயதான முதியவர்களுக்கு ஆன்லைனில் செலுத்தும் முறையை கொண்டு வர வேண்டும். இவையெல்லாம் சட்டமாக வரும்போது 100% ஓட்டுக்கள் நிச்சயமாக பதிவாகும். இதற்கான சட்ட விதிமுறைகளில் உள்ள நடைமுறை சிக்கல்களை அகற்றி தகுந்த சட்டங்களை இயற்ற நாமெல்லாம் அரசுடன் இணைந்து செயல்படுவது நம் எல்லோருடைய ஜனநாயக கடமையும் ஆகும். இவை யாவும் எனது சொந்த கருத்தே அன்றி யாரையும் குறை கூறுவது எனது நோக்கம் அல்ல. தவறு இருந்தால் மன்னிக்கவும். அன்புடன் உங்களின் Malathy Balan.